வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தீபாவளி பண்டிகை கொண்டாட்டங்கள் முடிந்து அவரவர் இயல்பு வாழ்க்கையை நோக்கி சென்றிருக்கின்ற இந்த வேளையில தீபாவளி பண்டிகைக்காக இந்திய அளவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பொருளாதார மாற்றம் மிக மிக ஆச்சரியத்தக்கதாக இருக்கிறது. அது எதிர்பார்க்கப்பட்டதும் கூட. பாரத பிரதமர் அவர்கள் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தை தீபாவளியுடைய பரிசாக இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்ததன் காரணமாக இந்த ஆண்டு தீபாவளியுடைய பொருட்கள் மற்றும் சேவையினுடைய விற்பனை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடியை எட்டியுள்ளது. இது வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி. இது எவ்வாறு சாத்தியமானது? இந்த ஸ்ட்ராட்டஜி எவ்வாறு செயல்படுத்தப்பட்டது? நிதியமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் செயல்படுத்திய இந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் எவ்வாறு பயனடைந்தார்கள், இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வாறு மேம்பட்டது என்பதை பற்றி தான் இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோடு இந்த அரங்கில் திரு கே கே ராஜன், மூத்த பத்திரிகையாளர், வணக்கம். இணையத்தின் வாயிலாக திரு சுப்பிரமணியம் அவர்கள், ஆடிட்டர். திரு சுப்பிரமணியம், உங்களுக்கு வணக்கம். இதுவரை இல்லாத சாதனை ரூபாய் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் லட்சம் கோடியை கடந்த தீபாவளி விற்பனை. அடுத்து சார் நான் உங்ககிட்ட துவங்குறேன் நான். ஏன்னா இத்தனை தீபாவளியில பார்த்துட்டு இத்தனை ஃபங்க்ஷனை பார்த்துருக்கோம் நம்ம. ஆறு புள்ளி பூஜ்ஜியம் லட்சம் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு இருபத்தைந்து சதவீதம் நம்ம கூடியிருக்க போன வருஷத்தை பார்த்தீங்கன்னா நம்ம.
முடியுது.
அதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் கேட்டால், அதில் இதில் முக்கியமாக பிரதமர் சொன்ன விஷயம் கேட்டால் எல்லாம் இந்திய பொருட்களை வாங்குன்னு சொன்னாங்க. இந்த அமெரிக்காவோட சில சிக்கல்கள் நிறையா இருக்கிறதுனால வந்து சுதேசி தீபாவளிங்கிற மாதிரியான விஷயத்தை மாற்ற வோக்கல் ஃபார் the local அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
நம்ம இந்தியாவில் தயாரிக்கிற பொருட்களே வாங்க, இந்தியாவோட வளர்ச்சியை காமிக்கிற மாதிரி இருக்கு, நம்ம ஒற்றுமையை காமிக்கிற மாதிரி சொல்ற பட்சத்தில் எண்பத்தி ஏழு சதவீதம் பொருட்களும் சேவையும் இந்த தீபாவளியில வாங்கப்பட்டது வந்து இந்தியாவோட பொருட்களை வாங்கியிருக்குது. இதை நீங்க எவ்வாறு பாக்குறீங்க? இந்த இது இந்த வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பிரதமர் மோடி அறிவித்த ஜிஎஸ்டி, அவங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்த அந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் வந்து மெயின் முக்கியமான ஒரு காரணம் இந்த இது ஒன்று.
ம் ம்
இன்னொன்று, இந்திய பொருளாதாரம் கடந்த சில ஆண்டுகளாகவே நிலையாக இருக்கிறது.
ம்
ஒரு அப் அண்ட் டவுன்லாம் போகாமல். ஏன்னா அதுக்கு ஒரு உதா சின்ன உதாரணம், நம்மளுடைய பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பாருங்கள், ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரே சீராக இருக்குது.
இருக்கு.
கூடுதலாக குறையாக இருக்கு, ஆனால் ஒரே சீராக இருக்குது. அது பெரிய ஒரு பாதிக்கு பொருளாதாரத்தில் அதே சீரா சீராக இருக்குது.
ம் ம்
இது ஒரு காரணம். இந்த தீபாவளிக்கு வந்து அவங்க தீபாவளிக்கு முன்னாலே பிரதமர் அறிவிச்சிட்டாரு, தீபாவளி டபுள் தமாக்கான்லாம் சொ- சொல்லி அறிவிச்சார்.
ஆமா ஆமா ஒரு கரெக்டா ஒரு மாசம் முன்னாடி ஆரம்பிச்சாச்சு அதை.
ஆமாம், அறிவிச்சிட்டாரு. இது இந்த கொ- இது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம கொண்டாட்டங்கள் தசராவில் ஆரம்பிச்சிச்சு, அஹ் நவராத்திரி ஆரம்பிச்சு தசரா, தீபாவளி, இன்னும் கொண்டாட்டம் தொடரும்.
நவராத்திரி ஆரம்பிச்சு தொடரும், நியூ இயர் வரைக்கும் பொங்கல் வரைக்கும் போகணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
தீபாவளி பண்டிகை தான் முடிஞ்சிருக்க ஒழிய கொண்டாட்டம் தொடரும்.
ஆமா.
ஏன்னா இன்னும் அடுத்தது வெட்டிங் சீசன் வருது, ஒரு நியூ இயர் அப்படி இப்படியே வந்துடும். அதனால் தொடரும். அது ஒரு இது. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி மேட் இன் இந்தியா அந்த ஒரு இது.
ம்
ஆஹ் அதை வந்து நம்ம ஒரு சாதாரண உதாரணம், இப்போ நம்ம அரட்டை ஆப் பாருங்கள், இந்தியாவில் வந்து அது எவ்வளோ போய் போயிட்டுருக்கு.
ஆமா,
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து India made in India, make in அந்த மாதிரி ஃபோக்கஸாகவே மக்கள் வந்து அது ஒரு ஒரு சேலஞ்சாகவே ஒரு தேச ஒரு அபிமானத்தோட அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப பேர் பண்ணுறாங்க.
எல்லாம் வந்து இந்தியா ஃபோக்கஸ்டாவே ரொம்ப. ஆமா ஆமா
அது ஒரு இந்த மூணு காரணங்களில் கூடிக்கிட்டே போகுது. போன வருஷம் இதே தீபாவளியில் four point twenty five lakhs அது வந்து ஆமாம் கோடி வந்து பண்ண விட இந்த தடவை ரொம்ப அதிகமாக போயிட்டு.
ம் க்ரோஸ் தான் இருந்துச்சு அது நாலு புள்ளி ரெண்டு நாலு. ஆமா.
இன்னொன்று, போன தடவை இதே தீபாவளியில் இன்ஃப்ளேஷன் வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வந்துச்சு.
ம் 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 குறைஞ்சிருக்கு,
இப்போ ஒன் பாயிண்ட் டூ ரொம்ப குறைஞ்சி, அது ஒரு மக்கள் வாங்கும் சக்தியும் அதிகரிக்கிற அது ஒரு அது ஒரு பாயிண்ட் மக்கள்கிட்ட உள்ளது.
அதிகரிக்கிறது.
பிறகு இன்னொன்று, நான் சொ- இந்த இப்போ இந்த இப்போ இப்போ போயிட்டே இருக்குல்ல, இன்னொன்று மேஜர் சிட்டி மட்டும் இல்லாமல் டூ டயர் த்ரீ டயர் சிட்டியில் அங்கேயும் இதே ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு வாங்கும் சக்தி அதிகரித்து அது ஒரு அது முக்கியமானது.
ஆமா, டூ ஆமா டூ த்ரீ டயர் சிட்டியை பத்தி தான். அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க வந்து ஒரு ஒரு மேல்தட்டு மக்களோ இல்ல சிட்டியில மட்டும் பண்ணாம
ஆ இல்லாமல் ஏன்னா ஏன்னா மேல்தட்டு இப்போ நம்ம கார் விற்பனையே பெருசாக சொல்லிகிட்டு இருக்கோம், ஒயிட் குட்ஸு சொல்லி. ஆனால் ரீட்டைலர் வந்து டூ தேர்ட்டிலாம் ஜவுளி அதெல்லாம் கடுமையாக போகுது.
எல்லாத்துக்கும் நீங்க உணவுப் பொருட்கள் இருந்து ஜவுளியில இருந்து ம்
இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே போகுது. அதெல்லாம் கூட தே- இப்ப சாதாரண ஒரு இப்போ இந்த உணவு சமைக்கும் அனுப்பும் ஒரு ஆப்லாம் இருக்குல்ல, அவங்க கூட கிராமத்துல எல்லாம் வந்துட்டாங்க, இப்போ வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஆமா
அப்போ இப்போ இந்த இதில் அறுபத்தஞ்சாயிரம் கோடி சர்வீஸ் செக்டார்லேயே நமக்கு போயிருக்கு தீபாவளி கொண்டாட்டம்.
ஆமா, கரெக்ட்.
அதனால் இது இந்த இது வந்து அந்த மூமெண்ட்டை வந்து அப்படியே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் எல்லாருமே.
எதிர்பார்க்குறீங்க. இந்த பண்டிகைங்கிறதுனால சடனான ஒரு ஒரு ஒரு
பண்டிகை, நம்ம பண்டிகை கொண்டாட்டம்னு சொல்ல முடியாது. பண்டிகை முடிஞ்சா கூட அடுத்த கொண்டாட்டம் வந்து இன்னும் தொடரும்.
இன்னும் தொடரும் தொடருங்கிறத நீங்க எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்
அது அப்படி தொடர்றதுதான் வந்து நாட்டுக்கும் நல்லது, மக்கள் கையிலையும் பணப்புழக்கம் அதிகமா இருக்கணும்.
ஆமாம். ஏன்னா உற்பத்தி அதிகரிக்கும் போது சர்வீஸ் சர்வீஸ் செக்டார் இப்போ ப்ரொடக்ஷன்லாம் வரும்போது நமக்கு வேலை வாய்ப்பு அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷன் மாதிரி அதிகரிச்சுட்டே போகும். அது பொருளாதாரம் இன்னும் வந்து உயர்வதற்கு ஒரு வழி இருக்கும், நிலையான இது.
ம் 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 சரி.
அதுக்கு இன்னொன்று வந்து நம்ம நாட்டில் வந்து நிலையான அரசியல் சூழ்நிலை இருக்கிறது மெயின் காரணம்.
ம் அது ரொம்ப முக்கியமான.
அது பத்து பதினஞ்சு வருஷமா அது ஒன்று இது அது ஒரு மெயின் காரணம்.
ஓகே ஓகே. இது உலக அரங்கில் எல்லாரும் நம்ம நம்பி வந்து செய்யறதுக்கோ மற்ற விஷயங்களை பண்றதுக்கோ கூட
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ ஈவன் யூஎஸ்ஏ பாருங்க, அவங்களாம் வார் எட்டு வார்னு சொல்கிறாங்க, அந்த உக்ரைன் ரஷ்யா வார், அந்த கா- காசா வார், இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கும்போது இந்தியா மட்டும் அமைதியாக ஒரு இருக்குது.
ம் இருக்கு.
அது ஒரு அது ஒரு மெயின் காரணம்.
ஓகே, அது அது ஒரு முக்கியமான காரணம், நம்மளோட ஓவரால் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் பாருங்க.
ஆமாம் ஆமாம். அது ஒரு
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். சார் சுப்பிரமணியன் சார், நம்ம இந்த ஜிஎஸ்டி தொடர்பாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயமா இந்த பாரத பிரதமரோட அறிவிப்பு வந்து தீபாவளிக்கு உண்டான ஒரு டபுள் டமாக்கா மொனான்சாங்கிற ஒரு விஷயத்த நிதி அமைச்சர் பேசினாங்க, பிரதமர் அவர்களும் நிச்சயமா சொன்னாங்க. அதனுடைய பார்வை ஏன்னா திரு ஆதித்தன் சார் சொன்னாங்க, அதே இல்லை லாஸ்ட் இயர் இதே தீபாவளி எப்போ பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஐந்து நான்கு கோடி தான் வந்து விற்பனை செஞ்சிருக்கோம், பொருட்களும் சர்வீஸும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆறு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு லட்சம் கோடி, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் கோடிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்குறோம். எந்த ஒரு வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இல்லை அஞ்சு ஆறு இப்படிதான் இருக்கும் ஆண்டுதோறும் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா. பட் இது இது ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டான இந்த ஷிஃப்ட்டுங்கிறது வந்து இது இந்த strategy of the prime minister and நம்மளோட ஃபினான்ஸ் மினிஸ்டருங்கிறத பார்க்க முடியுமா, இல்லை மக்களுடைய வாங்கும் திறன் ஜிஎஸ்டி குறைக்கிறதுனாலையும் மற்ற ஓவரால் ஸ்திரத்தன்மை நாட்டில் இருக்கிறதுனால இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை?
இதுல மல்டிபிள் ஆங்கிள்ஸ் இருக்குங்க. ஒண்ணு, நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடிகள் இப்போ வந்து தீபாவளி சமயத்துல வியாபாரம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த தரவுகள் எங்கேருந்து வந்தது நமக்கு? இதே முற்காலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு தீபாவளி சமயத்துல வந்து எவ்வளவு சேல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் எனக்கு தெரிஞ்சு முடியாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களோட விற்பனை வரி சட்டங்கள் தனித்தனியாக இருந்தது, மத்தியில வரி வரி செலுத்தும் சட்டங்கள் தனியா இருந்தது. இவங்க எல்லாம் கன்சால்டேட் பண்ணி நீங்க வந்து ஒரு டேட்டாவை கொடுக்கணும் அப்படின்னா என்னைக்கு முடியும் பாருங்க. நீங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்ல இரண்டு மாதம் ஆகும். ஆனா இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள்லயே வந்துட்டு ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடிகள் வந்து தீபாவளி அன்னைக்கு நமக்கு வந்து அந்த சமயத்துல வியாபாரம் ஆயிருக்குன்ற போது இந்த டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க எந்த விதமான அவங்க எப்படி ஸ்ட்ராட்டஜி ஏதோ அடிப்படையா கொண்டு வந்துட்டான்னு கேட்டீங்க பாத்தீங்களா, மிக முக்கியமான ஆதாரம் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டமைப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்ததுனாலதான் அனைவரும் அதன் மூலமாக நீங்க தொழில் பண்ணும் போது அதன் மூலமாக உங்க நீங்க நீங்க பே பண்ணுகின்ற வரிகளாக இருக்கட்டும், நான் பே பண்ற வரிகளாக இருக்கட்டும், எங்க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பே பண்ணாலும் உடனே அது ரிஃப்ளெக்ட் ஆக பண்ணப்பட்டு நாலே கால் லட்சம் கோடிகள் போன வருடம் இருந்த தீபாவளி அன்னைக்கு அந்த அந்த சமயத்துல ஒரு சேல்ஸ் இன்னைக்கு ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடிகள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வளர்ந்து இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டேட்டா கேப்சர் பண்ணது வந்து இன்னைக்கு வந்ததுனாலதான் நம்மளால இன்னைக்கு பேச முடியுது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்போ எப்படி வாங்கும் திறன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மத்திய நிதி நிலை அறிக்கை தயாரிக்கும் போதே அவர்கள் என்ன பண்ணினாங்கன்னா இந்த இண்டிவிஜுவல்ஸ் கையில வந்து பணத்தை நம்ம கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்தியா என்பது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சேமிப்பு பொருளாதாரத்திலிருந்து ஒரு நுகர்வு பொருளாதாரமாக மாறிடுச்சு. இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து அம்மாட்ட ஸ்கூட்டி இருக்கும், பையன்ட்ட வந்து பைக் இருக்கும், அப்பாட்ட வந்து அதை தாண்டி இன்னொரு ஸ்கூட்டி இருக்கும், இல்ல ஒரு கார் இருக்கும். ஸோ அனைவரும் வந்து ஒரு வாகனத்தை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மொபைல் போன்ஸ் அந்த மாதிரி தான். ஈவன் மொபைல் போன்ஸ் நாலு பேர் நாலு இருந்தா கூட இந்த நாலு போன்லயே ஒரு ரெண்டு மூணு சிம் கார்டு உள்ள இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த நுகர்வு பொருளாதாரத்தை நோக்கி போகும்போது ஸோ மக்கள் கையில வந்து வாங்கும் சக்தியை நம்ம வந்து கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு உண்டான ஒரு அரசாங்கத்துக்கு வருகின்ற வரியை வந்து மக்களிடம் வந்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒப்படைத்தார்கள். அதுல என்ன ஒரு நம்பிக்கை, அதீத நம்பிக்கைன்னா மக்கள் ஒரு லட்சம் கோடி அவங்கள்ட்ட போனதுக்கு அப்புறம் அவர்கள் வந்து வந்து விரயம் சொல்லல, வருமான இழப்புன்னு சொல்லல, மக்கள் கையில ஒரு சேமிப்பாக. ஏன்னா இது கூட இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ கூட என்ன சொன்னாங்கன்னா பிரதம அமைச்சர் மோடி அவர்கள் வந்து இது சேமிப்பு திருவிழா அப்படின்னாரு. இது அரசாங்கத்துக்கு செலவாயிடுச்சுன்னு சொல்லல, சரி, நீங்க பாக்குற கண்ணோட்டத்துல இருக்கு.
ம் ம்
சேமிப்பு திருவிழா அப்படின்னு சொன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்த போது அந்த நவராத்திரி சீசன்ல அனைத்து four wheeler and two wheeler sales எல்லாம் வந்து இரட்டை இலக்கத்தை போச்சு, முப்பது சதவிகிதம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது மாருதியோட சேல்ஸ் வந்து முப்பத்தி நான்கு சதவிகிதம் பாசஞ்சர், மொத்த பாசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் ஃபோர் வீலர்ஸோடது.
ம் ம்
அப்புறம் டூ வீலர்ஸ் முப்பத்தி ஆறு, டிராக்டர்ஸ் பத்தொன்பது சதவிகிதம், கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பதினஞ்சு சதவீதம். ஸோ எங்கெல்லாம் வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த நவராத்திரி டைம் தான் அறுவடை காலம் அங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். அதாவது நார்த் இந்தியால இருந்து ஆகஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற அறுவடை காலம் அப்படியே வந்து ஜனவரியில வந்து சவுத் இந்தியால முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட பண்டிகை காலங்களும் விநாயகர் சதுர்த்திலேருந்து தொடங்கி அப்புறம் நவராத்திரி வந்து அப்புறம் தீபாவளி வந்து இப்ப நியூ இயர் கொண்டாட்டம் வந்து பொங்கல் வந்து அப்புறம் அங்க ஹோலி திருவிழாவோட முடியும். ஸோ அந்த ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு பிப்ரவரி மாசம் வரைக்கும் உங்களோட அந்த வருமானம் பார்த்தீங்கன்னா மக்கள் கையில சுழன்று கொண்டே இருக்கும். ஒருத்தர்ட்ட இன்னொருத்தருக்கு போகும், வாங்கும் திறனை அதிகரிக்க வேண்டும். அதன் மூலமாக இங்க வந்து உற்பத்தி துறையும் சேவை துறையும் பெருக ஆரம்பிக்கும். அதுலதான் பாத்தீங்கன்னா அந்த முப்பது சதவீதம் வளர்ச்சி வந்திருக்கு. நாலு புள்ளி ரெண்டு லட்சம் கோடியில இருந்து ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் கோடியாக உயர்ந்தது வந்து மக்கள் மீதான நம்பிக்கை, மக்கள் அதை வந்து த நன்றாக பயன்படுத்தி கொண்டு அதை வாங்கினதுனால நம்மளால இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டில வந்து கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வருடா மாதா மாதம் ஒரு இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு குறைவான குறைவே இல்லாமல் நம்ம ஜிஎஸ்டி வரி வருமானம் அனைத்து மாநிலங்களுக்கும் வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு லட்சம் கோடியில பாத்தீங்கன்னா பாதி வந்து மத்திய மத்திய அரசாங்கத்துக்கும் மீதி பாதி வந்து மாநில அரசாங்கத்துக்கும் போறது. மத்திய அரசாங்கத்துக்கு போகின்ற வரிகள் வந்து நாற்பத்தோரு சதவிகிதமாக வரி பகிர்வு மூலமாக திருப்பி மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி வந்து உங்களுக்கு வந்ததுனாலதான் அந்த வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவோட ஜிடிபியில வந்து காண்பிக்கப்படுகிறது. மாநிலங்களோட வளர்ச்சியும் வந்து குறிப்பாக காண்பிக்கப்படுகிறது. மாநிலங்கள்லையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வளர்ச்சி வந்து அபரிமிதமாக வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் வருகின்றன. ஐயா ஆதித்யன் ஐயா சொல்லும் போது சொன்னாங்க ஸ்திரத்தன்மை இருக்கிறது. ஸோ எந்த நாட்டிலும் பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும் போது ஆட்சியாளர்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு புதிய கொள்கைகளை கொண்டு வருவதற்கும் புதிய வரி சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்குமான அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அந்த உத்வேகம் வந்து ஒரு பாலிசி லெவல்ல டிரான்ஸ்லேட் ஆகும்போது வெளிநாடுகள்ல இருந்து பார்ப்பாங்க. இப்ப அண்டை நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சுத்தி இருக்கிற அண்டை நாடுகள்லாம் வந்து ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இப்ப இந்தியால மட்டும் ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை, அதாவது இண்டஸ்ட்ரீஸ் குரோ ஆகுறதுக்கு உண்டான நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும் போது ஸோ ஏன் நம்ம ஏன் வந்து இங்க முதலீடு செய்யக்கூடாது? அப்படிதான் பாத்தீங்கன்னா இங்க வந்து உற்பத்தி துறையும் சேவை துறையும் வளர்ந்து கொண்டு வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஐடி அண்ட் ஐடிஎஸ் துறை இன்னைக்கு வந்து இந்த சர்வதேச லெவல்ல அந்த மென்பொருள் வல்லுநர்கள் துறையில வந்து இந்தியா கோலோச்சி கொண்டிருக்கிறது. அதுவும் ஆட்டோமோட்டிவ் செக்டார்ல, மேனுஃபேக்சரிங் செக்டார்ல வந்து கிட்டத்தட்ட நான்காவது இடத்துல இருக்கு. அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனியை தாண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொழில்துறையில வந்து நம்பி இங்க வந்து நம்மளோட தரமான பொருட்களையும் நல்ல ஒரு மலிவான விலையிலையும் வந்து கார்களையும் டூ வீலர்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ணி நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும், தரமான கார்களை, தரமான டூ வீலர்ஸ் ஏற்றுமதி செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது வந்து இங்க இருக்கிற பொருளாதார கொள்கையும் அதை வந்து ஊக்க ஊக்குவிக்கின்ற ஆஹ் அரசியல் இருக்கிற பெரிய கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸா இருக்கட்டும், அனைவரும் சப்போர்ட் பண்றதுனாலதான் இந்தியா இன்னைக்கு வந்து ஒரு நான்காவது இடத்துல மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமாக வளர்ந்திருக்கு பார்க்கிறோம்.
ஓகே ஓகே நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நிறைய கருத்துக்கள் முன் வச்சிருக்கீங்க ஆதித்யன் சார். ரொம்ப இதுக்கு ஒரு பக்கம் வந்து மகிழ்ச்சியா இருந்தா கூட இந்தியா மாதிரி ஒரு தேசம் வந்து நுகர்வோர் கலாச்சாரத்தை தாண்டி ஒரு சேமிப்போர் கலாச்சாரம் தான் நம்மளுக்கு இருக்கு. இந்த கண்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள். இப்போ ஜிஎஸ்டி குறைச்சது ஒரு பக்கமா இருக்கு, நாட்டோட ஸ்திரத்தன்மைங்கிற பட்சத்துல இந்த சேமிக்க வேண்டிய பணங்களை எல்லாம் ஏதோ ஒரு வகையில ஆடம் ஆடம்பரமா செலவு பண்ணிட்டோமா, அதுக்கு உண்டான ஸ்பேஸ் உருவாக்கிட்டதை பாக்குறீங்களா நீங்க?
இல்லை, அப்படி பெரும்பாலும் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா இந்தியாவில் இப்போ நம்ம வந்து இப்போ தங்கம் விலையை கூடிக்கிட்டே இருக்குது.
ம்
ஒரு லட்சம் பவுன் வந்து ஒரு லட்சத்தை எட்டி தொட்டிகிட்டு இருக்கு மாதிரி கொஞ்சம் அதுலேயே இருக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி என்னமோ அதை வியாபாரம் பண்ணின்னு சொல்கிறாங்க. எட்டு பர்சன்ட் கூட்டிகிட்டு இருந்த இடம்.
ம்
இத்தனைக்கும் தங்கம் விலை பொதுமக்கள் மத்தியில் தங்கம் வாங்குறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறி.
ம்
மத் வேறு மாதிரி ட்ரேடிங். இன்னொன்று என்ன சொல்லலாம், பேங்க்கில் வாங்குறாங்க, ரிசர்வ் பேங்க்.
அது தீபாவளிக்கு மட்டும் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இல்லை, இந்தியன் ரிசர்வ் பேங்க்ல வந்து தங்கம் வாங்கியிருக்காங்க.
ஓவராலா பாத்தீங்கன்னா குறைஞ்சிருந்தால் கூட.
அதனால கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இருப்பு வைக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இது ஒரு காரணம் சொன்னால் கூட நமக்கு அவர் சார் சார் சொன்ன மாதிரி அந்த ஒயிட் குட்ஸு கார் எல்லாம் அதெல்லாம் ஒரு டிக்ரீஸ் வேல்யூ உள்ள பொருட்களை வாங்கினா கூட தங்கம் வந்து இந்தியாவில் குடிமக்கள்கிட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ஐநூறு டன்னுக்கு மேலே இருக்கிற ஒரு தோராயமாக சொல்கிறேன்.
ம் ம் டன் இருக்கு தகவல் வருது. ஆமா ஆமா. ம் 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 ஸோ இந்த செலவு மட்டும் பண்ணல, சேமிப்புக்கு உண்டான விஷயத்தையும் பரல செய்யறாங்கிறது அந்த டேட்டா சொல்லுது.
அதில் சேமிக்காங்களா அவங்க? மக்கள் வந்து இதை வாங்கினாலும் அதை சேமிக்காங்க. ஏன்னா அது ஒரு கல் ஆ ஆ அது ஒரு கல்ச்சரல் கலாச்சார அடிப்படையில் தங்கம் யூஸ் பண்ணணுங்கிற இதனால அது வந்து சேமிக்காங்க.
ஓகே. ம் ம் ம்
அது ஒரு இது. அதனால தான் அதை வந்து சேமிப்பு செலவுன்னு சொல்ல முடியாது. நுகர்வோர் கலாச்சாரம்னு இதை மட்டும் நம்ம சுட்டி காட்ட முடியாது.
ஆமா, முடிவு பண்ணிட முடியாது. ஓகே.
ஆனால் சில வகையில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நான் டாஸ்மாக் டார்கெட்டு ஐநூறு கோடி வச்சேன்னு சொன்னாங்க.
ஆமா, நான் நான் அதை கேட்க நினைச்சேன்.
போனது போன ஆமாம்.
இந்த வளர்ச்சியில சேலுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயங்களை வாங்காம இல்ல.
ஸோ அதாவது வேதனையான வளர்ச்சி.
லாஸ்ட் லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பது கோடி, இந்த பக்கம் ஐநூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது கோடி.
ஆ வே வே எழுநூற்றி தொண்ணூறு கோடி.
இப்ப இந்த வந்து பாத்தீங்கன்னா இப்ப எழுநூத்தி நாற்பது கோடி எடுத்திருக்காங்க.
ஆமாம், ஏன்னா வேதனையான வளர்ச்சின்னு சொல்கிறோம். ஏன்னா மா டெய்லி சேல்ஸ் ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்டிகை காலத்தில் மூணு ஆமாம், அது என்ன சொல்கிறாங்கன்னா நீடிக்கப்பட்ட விடுமுறை, தொடர்ந்து விடுமுறை, இப்போ ஒரு போனஸ் போட்டு அதை வச்சு வாங்கிட்டான்னு சொல்கிறாங்க.
ம் ம் ஒரு அஞ்சு நாள்ல எழுநூத்தி நாற்பது கோடி. ஆமா. ம் ம்
இதுவும் ஒரு மக்கள்கிட்ட பணம் புழங்குறத விட வேஸ்ட்டாக போகுது.
ஸோ ஒரு மக ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுற விஷயமா அப்படி எடுத்துக்கிட்டு தான் பாக்கணும்.
இல்லை, ஆமாம், அரசாங்கம் வந்து அது ரெவன்யூ ஆங்கிள் அது வேற விஷயம்.
பட் அரசாங்கம் தான் உள்ள வருது போனது.
ஆனால் இது மகிழ்ச்சியாக சொல்ல முடியாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி நெகட்டிவ் இதுவும் ஒரு நமக்கு இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அதை நம்ம பெருசாக சொல்லக்கூடாது.
ம்
ஆனால் அது வந்து தவிர்க்கப்பட வேண்டாம்னா அதுவும் அது ஒரு இன்கமாக காட்ட வேண்டிய நிலமை வந்திருக்கு. அதுவும் அதுவும் அதுக்கும் அந்த மாதிரி வாங்குறதுக்கும் என்ன காரணம்னா இந்த மாதிரி பொருளாதார இது ஒரு மக்களுடைய பணப்புழக்கம், வாங்கும் சக்தி இதெல்லாம் அதிகரிக்க அது ஒரு காரணம்.
ஓகே.
அது மாதிரி மற்ற இப்போ ஆன்லைன் சேல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் கூட்டிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் சைனா சேல்ஸ் வந்து சைனா பொருள் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஆக்சுவலா நிறைய பேசணும் அந்த அந்த அரசியல் பத்தியும் இவன் பட்டாசு வகையில இருந்து மற்ற விஷயங்களை சைனாட்ட வாங்க வேண்டாம், சில முரண்பாடுகள்னால
அது அது காரணம் மேக் இன் இந்தியா. ஆமாம், ஏன்னா நம்ம சிவகாசி பட்டாசு பாருங்க, இந்த கோர்ட்லாம் தடைலாம் நீங்கனால கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி சேல்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம் பண்ணிருக்காங்க. இன்னும் பால்கோவா பத்தாயிரம் கோடி வித்திருக்காங்க.
ஆ பார்க்க பார்த்தா இல்லை, நான் இப்ப நம்ம இணையதளத்தில் பார்க்குறோம், நம்ம ஊர் பலகார பெட்டி அது இதுலாம் போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, லட்ச கோடிக்கணக்கில் அனுப்புகிறாங்க.
ஸ்ரீபெல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சொல்லியிருக்காங்க. ம். போறான் போறோம் போறான்
அதில் அமெரிக்கா மட்டும்தான் கஸ்டமர். ஏன்னா அங்கே வந்து இப்போ டெலிவரிலாம் ப்ராப்ளம் ஆகிட்டாங்க.
இருக்கு, அவன் டாக்ஸ் போட்டிருக்கான், நிறைய அது காம்ப்ளிகேஷன் இருக்கு.
டேக்ஸ் போட்டால் டெலிவரி ப்ராப்ளம்.
ம்
நம்ம போகிறதெல்லாம் மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் க கண்ணாபின்னான்னு போகுது. அந்த மக்கள் வந்து இப்போ இந்தியா வந்து இந்திய மக்கள் எல்லா ஊர்லேயும் போய் நம்ம கல்ச்சர் அப்படி பரப்பி எல்லாம் வரும்போது இந்த ஒரு வகையிலையும் ஒரு இனிப்பு அது இல்லாமல் அது ஒரு நமக்கு ஒரு இன்கம் தானே, அந்நிய செலாவணி இதுக்கெல்லாம் அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
ம் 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 ம்
அது ஒன்று அந்த மாதிரி போயிட்டே இருக்கு.
நல்ல அவன் இன்னொரு முக்கியமா பேசப்படுற விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்ப இதுவும் சொல்லியிருக்காங்க, இந்த அகில இந்திய வணிகரோட கூட்டமைப்போட டெல்லியில இருக்கிற இவங்களும் சொல்லியிருக்கிற என்ன ஒரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இது வந்து இந்த இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய சேல்ஸ் ஒரு எண்பது பர்சன்ட் சேல்ங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் இயர் கம்பெனியில் தான் நடக்கும்னு பார்ப்போம்.
ம் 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 ஆமாம். ம் ம் ம்
ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லயோ இல்லை ஒரு ஸ்டேட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ல தான் நிறைய நடக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பரவலா வந்து நீங்க tier two tier three cities இல்லாம கிராமப்புறங்களிலையும் நிறைய சேல்ஸ் நடக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம்
அப்ப அது ஒரு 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 பரவலான ஒரு பகிர்தல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த இது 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 எப்படி பாக்குறீங்க? இது எப்படி மென்மேலும் எப்படி வளரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய நிறைய பேர் கிராமத்து பக்கத்துல இருந்து மற்ற விஷயங்கள் வந்து நகர் நோக்கி புலம்பெயர்றதுக்கு உண்டான அடிப்படை காரணம் வருமானம் நோக்கி தான்.
அதாவது இப்போ
இப்ப நிறைய ஐடி கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க இந்த அரட்டையெல்லாம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களிலே அந்த மாதிரி தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு அரசாங்கத்தை தாண்டி தனியார்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் இந்த வளர்ச்சிக்கு உண்டான காரணமா பாக்குறீங்களா?
அதாவது முன்னால் வந்து சிட்டியில் மட்டும்தான் இருக்கும். இப்போ தமிழ்நாடு எடுத்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நகர்மயம் ஆயாச்சு.
ம்.
மாநகராட்சி அதிகம், டூ டயர் த்ரீ டயர் சிட்டிலாம் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. ஐடி நம்ம சாதாரணமாக தெ இப்போ தென்காசி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப பின்தங்கிய மாவட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், அது ஐடியில் ஒரு நம்பர் ஒன் ஆகிட்டு சிலிக்கான் வேலி மாதிரி அதை ட்ரை பண்ணி கொண்டு வந்து.
இருக்கு. இல்ல நிறைய நிறைய இப்ப ஐடி ப்ரொஃபஷனல் யூஎஸ்ல வந்தவங்க அந்தந்த ஊரை வந்து தத்தெடுத்துட்டு வேலை பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆமாம், இப்போ எங்கே நம்ம இப்போ நம்ம இப்போ திருச்செந்தூர் பக்கத்தில் சின்ன கிராமம், அங்கே ஒரு ஐடி கம்பெனி போட்டு ஒரு எழுபது எண்பது நூறு பேர் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
ஃபாரின் ப்ராஜெக்ட் எடுத்து போகிறாங்க. இது மாதிரி சின்ன சின்ன கிராமங்களே காரணம் வந்து டிஜிட்டல் எக்கானமி ஒன்று, நம்மளுடைய அந்த கம்யூனிகேஷன் தொடர்புகள் வந்து வலுவாகிட்டே வருது. அதனால இந்த இந்த மாதிரி ஒரு இது வளர்ச்சி வருது. அப்புறம் இந்த கம்யூனிகேஷன் வர வர ஒரு கடை வந்து சென்னையில் ஆரம்பித்தாலும் செயின் ஆஃப் ஸ்டோர்ஸ் சொல்கிறாங்களா, அது கிராமம் வரைக்கும் போகுது, ஸ்ட்ரீட் சிட்டி வரைக்கும் போகுது மக்கள்கிட்ட.
ம் ம். போகுது போகுது.
அது ஒரு இது. இன்னொன்று, இப்போ தமிழ்நாட்டிலேயாவது கவர்மெண்ட்ல வந்து நம்ம நிதி உதவி, இந்த மாதாந்திர ஊதியம் எல்லாம் கொடுக்காங்க. மற்ற ஸ்டேட்லேயும் அந்த மாதிரி இருக்குது. அது ஒரு அது ஒரு விலை பரவலாக வந்து பணம் வந்து ஒரே இடத்துல பரவலாக எல்லாத்துக்கும் கிடைக்குது.
முக்கியம். ம் ம்.
மாதம் ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் கிடைக்கும் போது அது ஒரு பர்ச்சேஸ் போகிறதுக்கு வந்து கூட்டுது.
ம்
நீங்கள் அது இந்த மாதிரி பண்டிகை காலத்தில் அது ஒரு பெரிய இஷ்யூ தான். இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் அந்த மாதிரி அந்த இந்த மாதிரி திட்டங்கள் இருக்கிற ஸ்டேட்லலாம் அது அதிகமாக இருக்குது.
ம்.
அது ஒரு காரணம். அதை இப்போ த்ரீ டூ சிட்டி கீழேயும் போகிறதுக்கு காரணம் அதான்.
ஓகே.
அந்த கிராமங்களுக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் இது ஒரு இது ஒரு முக்கிய மெயினான காரணம். மக்கள் மத்தியில் வந்து இன்னொன்று முன்னால் வந்து சிட்டியில் மட்டும்தான் எல்லாமே இருக்குங்கிற நிலைமையும் மாறிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் ம் ம்
ஒவ்வொரு செக்டார்லேயும் கிராமங்கள் லெவல்லையா த்ரீ டயர் சிட்டிக்கு அங்கெல்லாம் போய் இப்போ கல்கத்தாவில் எடுத்தீங்கன்னா அந்த அங்கே வந்து இந்த துர்கா பூஜை எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
அங்கே கூட சில நகரங்கள்லாம் முக்கியமான எல்லாம் அதிகமான சேல்ஸ் அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பா பார்க்குறாங்க. அதனால் தொடர்ந்து ஒவ்வொரு இந்த டோட்டலாக ஒரு முன்னாலன்னா சென்னை, டெல்லி, மும்பை, கொல்கத்தா இப்படி தான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ அதை விட்டுட்டு அடுத்த சிட்டி அடுத்த சிட்டி ஒவ்வொரு சிட்டி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபது ட்ரேட் ஹப்பில் வந்து இந்த மாதிரி கூடியிருக்குங்கிற மாதிரிலாம் வியாபாரி அந்த வர்த்தக கூட்டமைப்புலாம் சொல்லியிருக்காங்க.
ம் இல்லை சொல்லுது அறுபது சென்டர்ல தான் இந்த டேட்டா எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மாநில தலைநகரங்களும் அதே மாதிரி டூ டயர் த்ரீ டயர் சிட்டில ஒரு அறுபது இடத்துல எடுத்தது.
ஆமாம் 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 ஆமாம். இன்னும் டேட்டா எடுக்கிறது ஈஸி. இப்போ அவர் சொன்ன மாதிரி ஆடிட்டர் சார் சொன்ன மாதிரி
ஆமா, இல்ல ஒவ்வொரு வந்து ஏன்னா நம்மளோட டிஜிட்டல் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிட்டோம்.
ஆமாம் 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 அதான் மெயின்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் பண்ணதுனால ஒரு நொடி பொழுதுல எடுக்க முடியுது. ஜிஎஸ்டியோட கனெக்டிவிட்டி எல்லாம் இருக்கிறதுனால அது அது ஏன்னா ஏன்னா இந்த தரவு தான் முக்கியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள்ல டேட்டா கரெக்டா இருந்தா
ஆமாம். ஏன்னா இது இன்னொரு இன்னொரு இது இப்போ மக்கள்கிட்ட வந்து பணப்பழக்கம் இருக்குங்கிறது இப்போ சொல்கிறோம், அந்த வரி விதிக்கலாம் இந்த வரி விதிக்கலாம் சொல்லிட்டு, ஆனால் அதுக்காக மக்கள்கிட்ட ஒரு சின்ன முணுமுணுப்பு வருது, ஒரு பெரிய அளவில் எதிர்ப்புகள் வர்றதுக்கு காரணம் என்ன, இவங்ககிட்ட இருக்கிறது தெரிஞ்சு தான் கவர்மெண்ட் போடுது.
ம் வரல வரல கரெக்ட், புரியுது.
வாங்கு சக்தியை தெரிஞ்சுட்டு ஆ அதுக்கு தான் ஒரு ஜன்தன் அக்கௌண்ட்டு இந்தியா ஃபுல்லாக வச்சுட்டாங்கன்னா அவங்களே அந்த எவ்வளோ பணம் போகுது தெரிஞ்சு போதும்.
இல்ல இல்ல அந்த டேட்டா கவர்மெண்ட் வைக்கிறதுனால இவங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியுங்கிறதுனால தான் வரி போடுறாங்க. ம் ம்
ஒரு ஜிபே அக்கௌண்ட் எத்தனை யூபிஐ பாருங்கள், இன்னைக்கு பெரிய ரெவல்யூஷனே பண்ணியிருக்காங்க.
ஆமா, உலக அளவுல நம்ம தான் ஜாஸ்தியா பண்றோம் நம்ம.
உலகளவு பெரிய ஆச்சு. இப்போ அங்கேருந்து வர பணம் எல்லாமே அவங்க மக்கள் இன்னும் கவர்மெண்ட்டுக்கு எவ்ரி மூவ் தெரிஞ்சது. ஒரு பைசா போனாலும் வந்தாலும் தெரிஞ்சு, முன்னால் தெரியாது.
ம் ம்
இப்போ ஒரு நாட்டில் ஒரு ஸ்டே ஒரு கிராமத்தில் ஆயிரம் பேருக்கு திட்டம் போட்டோம்னா அங்கே ரெண்டாயிரம் பேர் இருப்பான்.
சரி,
இப்போ அந்த மாதிரி டேட்டா நமக்கு கரெக்டாக கிடச்சிடல. அது ஒரு மெயின்.
ஓகே, அதான் ரொம்ப ரொம்ப ரைட் சார். சுப்ரமணியம் சார், நிறைய டேட்டா சார் ஆதித்தன் சார் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த ரூரல் அண்ட் அர்பன் டிவைட் பயங்கரமான ஒரு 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 வித்தியாசமா இருக்கு. நிறைய பேர் வந்து கிராமத்துல இருந்து புலம்பெயர்ந்து நகரம் நோக்கி வர்றதுக்கு உண்டான அடிப்படையான காரணம் கேட்டீங்கன்னா பொருளாதார நிலைமையில முன்னேறங்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் தான். இப்ப பாத்தீங்கன்னா ஈவன் பையிங் கெப்பாசிட்டி இந்த ரூரல் ஏரியாஸே நிறைய ஆயிருக்கிறத லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல பார்க்க முடியும். நீங்க அது முக்கியமா சொன்னது மாதிரி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா ஏரியாவிலும் வந்து நம்ம வந்து அதிகமாக்கி இருக்கிறோம். அதே மாதிரி படித்த இளைஞர்களுக்கோ இல்ல குறைவாக படித்திருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்போ இல்ல பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கிறோம். இது இந்த ஒரு முக்கியமான முக்கியமான இந்த வளர்ச்சி தீபாவளி நம்ம அந்த சேலுங்கிறத தாண்டி ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பார்வையா பார்க்கலையா? நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
வளர்ச்சி என்பது பரவலாக்கப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. அது வந்து நீங்க நம்ம வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பண்டிகை காலத்திலையும் நம்மளோட இந்த செங்கல்பட்டு செக் போஸ்ட் வந்து சோக் ஆகும்.
ம்
பண்டிகைக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியும் பண்டிகைக்கு அப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் போயிட்டு திரும்பி வரும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து அவங்க ரூரல் ஏரியாவுக்கு, அவங்க கிராமப்புறத்துக்கு போயிட்டு அங்க உள்ள மக்களோட இவர்களோட சேமிப்பை வந்து அங்க மக்களுக்காக ஒரு மகிழ்ச்சிக்காக செலவு செய்து விட்டு குடும்பத்தாரோட இருந்து அங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் எடுப்பாங்க, அங்க ஸ்வீட்ஸ் வாங்குவாங்க, அங்க செலவு பண்ணுவாங்க.
ம்
ஸோ எப்படி வந்து இங்க சேமித்த பொருளாதாரம் வந்து அங்க நுகர்வு பொருளாதாரமாக மாறும். அப்போ வந்து local employment, local manufacturing companies, local service providers எல்லாம் வந்து வளர்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கொரோனா வந்து நமக்கு ஒரு கற்றுத்தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ம்
ஸோ நிறைய நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அரட்டையெல்லாம் தென்காசி பக்கத்துல வந்துருக்குன்னு சொன்னார் இல்லையா ஐயா, மிக முக்கியமான காரணம் வந்து இங்க இருக்கிற மென்பொருள் பொறியாளர்கள் நேரா அங்க தென்காசிலியா இருக்கட்டும், இல்ல மதுரையா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், அங்க போயிட்டு ஒரு at least one or two months. So சில கம்பெனில எல்லாம் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஒரு மூன்று மாதம் நான் வந்து எனக்கு ஒரு சொந்த வேலை இருக்குது, வீட்டுல வந்து அம்மா அப்பா கவனிச்சுக்கணும், அதுக்கான ஊருக்கு போறேன், எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னா தாராளமாக கொடுக்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம சொன்ன மாதிரி இந்த இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வந்து அன்இன்டரப்டடாக இருக்கிறது, தொடர்பு துண்டிக்கப்பட முடியாத அளவுக்கு வந்து கட்டமைப்புகளை உருவாக்கினதுனால எனி டைம் வந்து அவங்க கிளைண்ட் கால் பண்றாங்க, அவங்க யூஎஸ்ல இருக்கட்டும் இல்ல யூரோப்ல இருக்கட்டும், அந்த கால் பண்ணினா அந்த அங்க இருக்கிற நபரால அந்த காலை அட்டன் பண்ண முடிகிறது, பிசினஸை கண்டினியூ பண்ண முடிகிறது.
ம் ம்
அதன் மூலமாக இங்க இருக்கிற நிறுவனங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வருது, எஸ் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷனை வந்து நம்ம இன்னும் வந்து விரிவுபடுத்தலாம். ஏன்னா அவர்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா கம்பெனிகளுக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுகின்ற ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுகின்ற அமௌண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கிறது, நிதி குறைய ஆரம்பிக்கும் போது ஒரு குறைந்த விலையில ஒரு நல்ல தரமான சர்வீஸை கொடுக்க முடியும், குறைந்த விலையில நல்ல பொருட்களை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும் போது அல்டிமேட்டா பெனிஃபிட் வந்து அந்த வாடிக்கையாளருக்கு போகுது. அது வாடிக்கையாளர்கள் வந்து இந்தியால இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, இல்ல உலகத்துல எங்க இருந்தாலும் சரி.
ம்
அதனால சொல்றேன், நம்ம தரமான பொருட்களை நல்ல குறைந்த விலையில் கொடுக்க முடிகிறது நம்மளால. அதனால நான் டெட்ராய்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஏன் வந்து தமிழ்நாட்டையோ சென்னையோ சொல்றோம்னா, அவ்வளவு பெரிய ஆட்டோமொபைல் செக்டார் வந்து இங்க இங்க வந்து ஒரு நான்கு மிகப்பெரிய கம்பெனிகள் போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர்களால இன்னைக்கு இங்க இருக்கிற ஒரு ஆர் அண்ட் டி டெக்னாலஜி தொழில்நுட்பத்தை உபயோகித்துக் கொண்டு ஒரு நல்ல தரமான பொருளை கொடுக்க முடியுது. ஸ்கில்டு லேபர் இங்க இருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சோசியல் செக்யூரிட்டி வந்து நல்ல ஒரு சேஃபா இருக்கிறதுனால இங்க வந்து அச்சப்பட தேவையில்லை. மக்கள் வந்து ஒரு நல்ல சுமூகமான வாழ்நிலை, அதாவது எப்படின்னா ஒரு நல்ல ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. எந்த விதமான பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கோ இல்ல பயங்கரவாத தாக்குதலுக்கோ இங்க வந்து ஆளாக்க நம்ம விட மாட்டோம். பார்டர்ஸ்ல வந்து அந்த அளவுக்கு நம்ம டிஃபென்ஸ் பட்ஜெட்டை போட்டு, டிஃபென்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு மக்களை வந்து பாதுகாக்கிறதுனால இங்க இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள் அங்க எல்லையில இருக்கிற படை வீரர்கள் நம்மளை காப்பாத்துறாங்கன்னு சொல்லும் போது நம்ம நாட்டுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், எந்த இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியை வந்து நம்ம வந்து சீர்திருத்தம் பண்ணி ஒரு நல்ல ஒரு எக்கானமியை வந்து நம்ம கொண்டு போக முடியும். அந்த முனைப்போட மக்கள் இங்க இருக்கிறதுனால தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பதினஞ்சு சதவிகிதம் வந்து ஆவரேஜ் ரேட் ஆஃப் டாக்ஸ், அது படிப்படியாக குறைந்து வந்து பதினொன்றரை சதவீதம் ஆச்சு. ஸோ அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, மக்கள் மேல உள்ள நம்பிக்கையில வந்து எல்லாரும் வந்து வரி செலுத்துவோராக மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். நீங்க வரி நிறைய செலுத்தும் போதுதான் அரசாங்கத்துல வந்து கஜானால வரி வரும்போது எஸ் நம்ம வரியை குறைத்தால் மக்களுக்கு இது பலனுள்ளதாக இருக்கும். ஸோ மக்கள் கையில நம்ம கொடுக்கும் போது அவர்கள் வந்து அதை வந்து ஒரு வீட்டிலேயோ ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்ல ஒரு கார்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு ஜவுளி வாங்குவாங்க, இல்ல ஜுவல்லரி வாங்குவாங்க. ஸோ இது மக்கள் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பழக்கத்துக்கு வந்து அது செலவழிக்கும் போது அதன் மூலமாக அவர்களோட வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். இந்த வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும் போது அதை அதை மேனுஃபேக்சர் பண்ணுகின்ற பொருட்களின் கம்பெனிகள் இருக்காங்க, ஃபேக்டரிஸ், அங்க வேலை வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். ஸோ வேலை வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும் போது எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கும்போது இங்க நாட்டுல இருக்கு, இங்க மற்ற அண்டை நாடுகள் இருக்கிற பயங்கரவாதம் மாதிரி மக்களுக்கு சிந்திக்கவே தோணாதுங்க. அழகா வந்து எட்டு மணி எட்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் வேலைக்கு போவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து குழந்தை குட்டிகளோட நல்ல ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க ஆரம்பிச்சு நடத்தும் போது ஏன் வந்து அவங்களுக்கு பயங்கரவாதத்தை நோக்கி வந்து சிந்தனை போக போகுது? ஸோ இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரம்யமான சூழ்நிலையை அமைத்து கொடுத்ததுனாலதான் கடல் அதோ ஸ்திரமான அரசாங்கம் இருக்கிறது, ஸ்திரமான கொள்கைகள் இருக்கிறது.
ஓகே
அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கல்ச்சர்லாம் ஒரு மெயின்டைன் பண்ணிட்டு அதை ஆதரித்து அந்த சுமூகமான சூழ்நிலை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே சார், நன்றி சார். சுருக்கமா இதுக்கு ஒரு பதில சொல்லிடலாம். அதே மாதிரி நம்ம அகில இந்திய அளவிலான அந்த வணிகர் சங்க இந்த கூட்டமைப்போட நிர்வாகி சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த நுகர்வோருக்கும் வணிகர்களுக்கும் உண்டான அந்த நம்பிக்கை தன்மை ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த ஜிஎஸ்டி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றது கூட உண்மையான அந்த பெனிஃபிட் பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதுல வந்து சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நுகர்வோருக்கு வந்து வணிகர்களுக்கு வந்து நுகர்வோர்கள் ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு புள்ளி ஏழு சதவீதமும், நுகர்வோருக்கு வணிகர்கள் மீது எட்டு புள்ளி நாலு, ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்பிக்கை இருக்கிறது வந்து இந்த வளர்ச்சிக்கு உண்டான காரணமா நீங்க பாக்குறீங்களா சார்?
இல்ல, கண்டிப்பா அனைத்து இந்த நம்ம அந்த கான்க்ளேவ் நடத்தினாங்க பாத்தீங்களா, அந்த G S T two point O implement பண்ணதுக்கு அப்புறம் மத்திய நிதி அமைச்சகத்திலிருந்து மத்திய நிதி அமைச்சர் கூட அவங்க எல்லாம் வந்து நம்ம வந்து சிட்டி சிட்டியாக போயிட்டு அந்த கான்க்ளேவ் நடத்தினாங்க.
ம்
இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஒன்னால என்ன பெனிஃபிட் வருது, அந்த கான்க்ளேவ்ல பார்ட்டிசிபேட் பண்ண அனைத்து தொழிலதிபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மேடம் நீங்க இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ கொடுத்தது வந்து மிக முக்கியமான ஒரு வரவேற்கத்தக்க திட்டம், இதை நாங்கள் அப்படியே வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்க கொடுக்க போறோம்.
ஆமா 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 சார்.
நிறைய பேர் வந்து அந்த மேடைகளிலே உத்தரவாதம் கொடுத்தாங்க. அதுல கூட ஒரு
இல்ல அதனோட ரிஃப்ளெக்ஷன் அதனோட ரிஃப்ளெக்ஷனா தான் இருக்கு. நிறைய நிறைய இந்த விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் பேசி நிச்சயமா அந்த பெனிஃபிட்ஸ் மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுனால தான் நிறைய மக்கள் வாங்கியிருக்க போறாங்க. அதுல அதுல ஏதாவது ஒரு ஒரு குளறுபடிகள் நடந்திருந்தா இந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்திருக்கான்னு நினைக்கிறேன், இல்லைங்களா?
இல்ல அதுல அதுல கூட ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது ப்ராடக்ட் அவங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு கண்காணிப்பு குழு போட்டிருக்காங்க.
ம் ஓகே.
அவங்க கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது குழு ஐநூத்தி ஐம்பது பொருட்களுக்கு வந்து விலை குறைந்தது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல.
ம்
அதுல வந்து எந்தெந்த பொருட்கள் மேல வந்து வரிகள் வந்து பாஸ் ஆன் பண்ணப்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு ஐம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு பொருட்கள் ஐம்பத்தி ஆறு பொருட்கள் அவங்க வந்து கண்டெடுத்துட்டு இந்த பொருட்களின் வந்து விலை வந்து குறைக்கப்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி.
அதனால இது ஒரு கண்காணிப்பு குழு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே சரிங்க சார்.
அந்த அளவுக்கு அரசாங்கம் வந்து திட்டங்களை தீட்டினாலும் அது மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதை பார்ப்பதற்கும் ஒரு குழு இருக்கிறதுனால கண்டிப்பாக இது தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்களுக்கு சென்றடையும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு.
அதான் ஓகே, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நிறைய விஷயங்களை பேசுறோம். நிச்சயமா அந்த ஜிஎஸ்டியினுடைய வரி சீர்திருத்தம் மக்களுக்கு உண்மையான பயனை கொடுத்திருக்கிறது. உண்மையான தீபாவளியை மக்கள் கொண்டாடி இருப்பார்கள் அப்படின்னு நம்ப நம்புறோம். நாம நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இரண்டு விருந்தினர்களுக்கும் நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.